நலமோடு வாழ சில குறிப்புகள். இந்திய கலாச்சாரங்களையும் சரி புராணங்களையும் சரி ரொம்ப நெருங்கிய தொடர்பை கொண்டது இந்த மாம்பழம். மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டும்னு ஒரு பழமொழி கூட இருக்குது. அதாவது தாய் ஊட்டக்கூடிய சோறை உண்ணாத குழந்தைங்க கூட மாங்காய் ஊறுகாய் சேர்த்து ஊட்டும் போது இன்னும் கூடவே விரும்பி சாப்பிடுங்க. பேரரசு அக்பரையே பித்து பிடிக்க வச்ச இந்த மாம்பழம் கனிகளின் அரசன்னும் அழைக்கப்படுவோம். இந்த மாம்பழத்தோடைய வரலாற்றையும் இது குறித்த சுவாரஸ்யமான தகவலையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வரோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கேளுங்க. முதல்ல இந்த மாம்பழத்தோடைய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கோம். பொதுவாக ஒவ்வொரு செடிகளும் வளர்கிறதுக்கு காரணம் அந்த காற்று வீசும்போது அதனுடைய விதைகள்லாம் பரவி அங்கங்கே செடியாக முளைச்சது. இன்னொரு ஒரு ரீசன் பார்த்திங்கன்னா பறவைகள் எல்லாம் அதனுடைய விதைகளை அப்படியே சாப்பிட்டு அது அது போகிற எச்சத்தில் அங்கங்கே வந்து செடிகள் ஒவ்வொரு செடியாக வந்து முளைக்க ஆரம்பிச்சிது. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு செடிகளும் ஒவ்வொரு இடமா பரவ ஆரம்பிச்சிச்சு. ஆனால் மாம்பழத்துடைய விதை பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். ஸோ இது இதை வந்து பறவைகளாலேயோ மற்ற விலங்குகளாலேயோ எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அதனாலேயே நிச்சயமாக இது வந்து மனிதர்களால் தான் இந்த மாம்பழங்கள் வந்து அங்கங்கே வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாம்பழம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே தோன்றிடுச்சு. அதாவது இந்த இருபத்தஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த மாமரம் இருந்ததாக சில படிமங்கள்லாம் இருக்குது. இந்தியாவின் வடகிழக்கு பிரதேசங்கள், மியான்மர், வங்கதேசத்தின் பகுதிகளில் மாம்பழத்தோடைய பிறப்பிடமாக கருதப்படுது. அங்கேருந்து தான் இந்தியாவின் மற்ற பகுதிகளுக்கும் உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளுக்கும் காலப்போக்கில் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே புத்த மதத்தை இந்தியாவில் பரப்புறதுக்காக இந்தியாவுக்கு வந்து சென்ற பல துறவிகள் இம்மாம்பழங்களை பல இடங்களுக்கு எடுத்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிபி ஐந்தாம் நான்காம் நூற்றாண்டுலேயே ஆசியாவில் பல இடங்களில் மாமரங்கள் இருந்ததாக ஆதாரங்கள் இருக்குது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்த சீன பயணி யுவாங் சுவாங் அவங்க ஆசியா முழுவதும் அந்த மாம்பழங்களை வச்சிருந்ததா சில வள வரலாற்று குறிப்புகளும் இருக்குது. அடுத்தடுத்து பல வணிகர்கள் இந்தியாவுக்கு வணிகம் செய்ய வந்தவங்க, இந்தியாவிலேருந்து வேறு நாடுகளுக்கு வணிகம் செய்ய போனவங்க, இவங்க எல்லாமே இந்த மாம்பழங்களை அங்கங்கே எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி அங்கங்கே அந்த மாம்பழம் சாப்பிட்டு அந்த விதையை போட்டு அங்கே முளைக்கிறது, அப்படி இல்லைன்னா அந்த மாங்கனிகளை வந்து வணிகம் செய்கிறது, இந்த மாதிரி இருந்ததுனால மாம்பழங்கள் இந்த உலகம் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிச்சு. இந்த மாம்பழம் ஒரு முந்திரி குடும்பத்தை சேர்ந்த ஒரு தாவரம். மேக்னிஃபெரான்கிறது மாம்பழத்தோடைய தாவரவியல் பெயர். இந்த மாம்பழத்திலே முப்பத்தஞ்சு செடி வகைகள் இருக்குது. மேக்னிஃபெரா இண்டிகான்கிறது இந்திய மாம்பழத்தோடைய பெயர். இந்த மாமரம் அதிக குளிர், உறைபனி நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கும் மேலே உள்ள வெப்பநிலையில் இருக்காது. ஸோ இதுக்கு மிதமான வெப்பநிலை, மிதமான குளிர், மிதமான ஒரு பனிகள் இருக்கணும். அதனால தான் இந்தியாவில் இந்த எல்லா காலமும் இருக்கிறதுனால இங்கே மாம் மாமரங்கள் நல்லா செழிப்பாக வளருது. சில மாமரங்கள் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளையும் கடந்திருக்கு.
நம்ம மாம்பழ வரலாற்றை பற்றி பேசும்போது முகலாய மன்னர்களை பற்றி பேசாமல் இருந்தால் எப்படி? ஏன்னா அவங்க தான் மா ரகங்கள் உருவாகிறதுக்கான முக்கிய காரணமாக இருந்தாங்க. முகலாய மன்னர்களுடைய ஆட்சி காலம் மாம்பழத்தோடைய பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி மாம்பழம் இந்த மாதிரி ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சதையாகவும்லாம் இருக்காதான். அதனால் இது கூட்டுறதுக்காக அந்த மாம்பழம் நல்லா சதைப்பிடிப்பாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாங்கிற ஒரு ஆராய்ச்சியிலேயே அக்பர் இருந்துகிட்டு இருந்தாங்க. இந்த மாம்பழ ஆராய்ச்சியில் முகலாயர்களும் போர்ச்சுகீசியர்களும் தான் முக்கிய முயற்சி எடுத்திருக்காங்க. அதனுடைய முயற்சி விளைவு தான் ஒட்டுமா. அதாவது நம்ம ஒட்டு மாங்கான்னு சொல்கிறோம்ல, அது செயற்கையாக வந்தது தான். ஐ மீன் இவங்க உருவாக்கி வந்தது தான். அதாவது மூங்கில் குழாயிலையோ இல்லை சிறு பையிலையோ மண்ணை நிரப்பி மாங்கொட்டையை அதில் புதைச்சி அதுலேருந்து துளிர் விடக்கூடிய அந்த மரத்தையும் அதிலே அந்த மரத்தை நுனியில் கட் பண்ணிவிட்டு ஏற்கனவே முதிர்ச்சி அடைந்த மாமரத்தோடைய அந்த கிளையும் அந்த மாமரம் வந்து ரொம்ப சுவை மிக்கதாக இருந்தது. ஸோ அது ரெண்டுத்தையும் ஒட்ட வச்சு அவங்க அந்த அதுலேருந்து வளரக்கூடிய மாந்தான் ஒட்டு மா. அதுலேயும் பேரரசர் அக்பர் மாம்பழ பித்தராக இருந்தாங்க. கோடைக்காலம் வந்தாலே போதும், அவங்க சாப்பாடுகள்லேயும் சரி அவங்க குடிக்கிற பானங்கள்லேயும் சரி மாம்பழங்கள் இல்லாமல் இருக்காது. யாராவது பேரரசருடைய அக்பருடைய வரலாற்று படிச்சிங்கன்னா கட்டாயம் அதில் மாம்பழம் இல்லாமல் இருக்காது. அதில் இந்த முகலாய மன்னர்கள் மா, பலா, வாழை, அன்னாசி, திராட்சை, காஷ்மீர் ஆப்பிள் இந்த மாதிரி பழங்களை துண்டாக்கி அதில் ஐஸ்கட்டியும் சர்பத்தையும் போட்டு அப்படி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எண்ணெய் வினிகர்லாம் சேர்ந்து மாங்காய் ஊறுகாயும் செஞ்சு தொடர்ந்து சாப்பிட்டும் வந்தாங்க. அதுலேயும் பேரரசர் அக்பர் புது புது மாங்கனி வகைகளை உருவாக்குறதுல ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. இதனுடைய காரணமாகவே பீகார் பக்கத்தில் ஒரு பெரிய மாந்தோப்பு இருக்குது. அந்த மாந்தோப்பில் ஒரு லட்சம் மாமரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கு விளைவிக்கப்பட்ட மா வகைகள், சாகுபடி முறைகள், ரகங்கள், எந்த வருடத்தில் எவ்வளவு சாகுபடி நடக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை ஒரு புக்கில் எழுதியும் வச்சாங்க. முகலாய அரண்மனைக்கே மொத்த மாம்பழமே இந்த தோப்புலேருந்து தான் போகும். இந்த மாங்கனியோட சுவைக்கு அடிமையாகாத மனிதர்கள் இல்லைன்னு சொல்லலாம். கம்பராமாயணம், குறுந்தொகை, ஐங்குறு நூறு போன்ற தமிழ் இலக்கியங்கள்லையும் மாங்கனி குறித்த பாடல்கள் நிறையவே இருக்குது. இந்த மாங்கனியை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.